ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது பிபி ஏன் வருகிறது, அதை எவ்வாறு தடுக்கலாம், அதை தடுக்கும் உணவுகளை பற்றி பார்ப்போம். 100க்கு 95% பேருக்கு இந்த பாதிப்பு உண்டு. பெரும்பாலானோருக்கு அறிகுறிகள் தெரியும். அறிகுறிகள் இல்லாமலும் சிலர் அவஸ்தைப்படுவது உண்டு. இரத்த அழுத்த கருவியில் 80க்கு 120 என்கிற அளவு தெரிந்தால் நீங்கள் நார்மல் என்று அர்த்தம். இந்த அளவு எகிரினால் பிபி ஆபத்து உங்களை வந்தடையும். உடல் பருமன், மன அழுத்தம்தான் பிபிக்கு முக்கிய காரணங்கள். குழந்தை பருவத்தில் குண்டாக இருப்பவர்கள் வளர வளர உடல் எடையை குறைப்பது அவசியம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அலட்டக்கூடாது. பரம்பரையில் யாருக்கேனும் பிபி இருந்திருந்தால் சந்ததியினருக்கு வரும் ஆபத்து அதிகம். இதை தடுக்கும் உணவு முறைகளை பற்றி பார்ப்போம். நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், குறிப்பாக சௌசௌ, பூசணிக்காய், தயிர் பச்சடி, கத்தரிக்காய், பெப்பர் சேர்த்த வெள்ளரிக்காய் நல்லது. சமைத்த பின்னர் உணவில் மீண்டும் உப்பின் அளவு அதிகரிக்கும். அதனால் சமையலில் உப்பை சிறிதளவு சேர்த்துக்கொள்வது நல்லது. அன்றாடம் 20% வரை உணவின் அளவை குறைத்து கொள்ளலாம். உப்பு நிறைந்த சிப்ஸ், ஊறுகாய், அப்பளம் தவிர்ப்பது அவசியம். இரத்த குழாய்களை அடைக்கும் ஆபத்து இருப்பதால் ஒரு முறை சமையலுக்கு பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.